நான் இன்றைக்கி நக்ஷுக்குட்டிக்காக ஹெல்த்தியான கோதுமை கேக் தான் ரெடி பண்ண போகிறேன். கோதுமை கேக் பண்ணுறதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு நாட்டு சக்கரை பாலையும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். 2 முட்டையில் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பால், கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் லைட்டாக பொடி பண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குக்கரில் ரப்பர் அண்ட் விசில் ரெண்டையும் எடுத்துட்டு குக்கருக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். கேக் டின்னில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ கேக் மாவை டின்னில் சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணிட்டு மேலால கொஞ்சம் நட்ஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். கேக் பாத்திரத்தை குக்கரில் வச்சுட்டு ஒரு 45 நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 45 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு நைஃப் வச்சு செக் பண்ணிட்டு வெளியில் எடுத்து வச்சு சூடாற விட்டுறலாம். நான் சீக்கிரம் சூடாடுறதுக்காக ஒரு பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் கேக் பாத்திரத்தை எடுத்து வச்சிருக்கேன். இப்படி வச்சா சீக்கிரமாக சூடாறிடும், கேக்கும் உடையாமல் வரும். சூடாறுனதும் சுற்றிலும் நைஃப் வச்சு எடுத்து விட்டுட்டு மேலே ஒரு பிளேட் போட்டு தலைகீழாக திருப்பி டேப் பண்ணால் கேக் வந்துடும். கேக் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.